காவல் நிலையத்தில் பத்மினி. மடியில் ஐந்து மாத பெண் குழந்தையுடன் கூனி குறுகி அந்த காவல் நிலையத்தின் மூலையில் அமர்ந்து கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள் பத்மினி. எல்லாம் விதி. ஒரு பாவமும் அறியாத அவளை விடுதி சோதனைக்கு வந்த காவலர்கள் தப்பானவள் என்று கருதி இழுத்து வந்து விட்டார்கள். லாட்ஜ் பொறுப்பாளரும் அறை வாடகை கொடுக்க வக்கில்லாதவள் இடத்தை காலி செய்தால் போதுமென்று விட்டுவிட்டார். இரவு பத்து மணிக்கு வந்தவளுக்கு மணி இரண்டு ஆகியும் தூக்கம் பிடிக்கவில்லை. எப்படி பிடிக்கும்? பிடித்த காவலர்களாவது இவளை சும்மா விட்டு சென்றார்களா? அதுதான் இல்லை. ஏட்டையா, இவளை பத்திரமா பார்த்துக்கோங்க, நாங்கள் ரோந்துக்கு போகிறோம் என்று அவரை இவளுக்கு காவல் வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். காவல் நிலையத்தில் ஏட்டு இவள். வெளிச்சத்திற்கு மின் விளக்குகள், மற்றபடி ஒரு நாதியும் இல்லை. காவல் நிலையத்தில் கற்பழிப்பு. இவள் நினைக்காமலேயே நெஞ்சில் நினைவு வந்தது. பயம். இவர்களுக்குள் திக் திக் திகில். சிறிது நேரத்தில் இவள் அருகில் காலடி சத்தம். தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்தவள் திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தாள். ஏட்டு இனியன், வயது ஐம்பது. மிரட்சியுடன் பார்த்தாள். பயப்படாத, உன்னை பார்த்தா நல்லவளா தெரியுது என்றவர், நான் சொல்கிறபடி செய்வியா என்று கேட்டார். என்ன? திகிலில் இவளுக்கு மூச்சு முட்டியது. வார்த்தைகள் தடுமாறியது. கையில் மடியில் இருக்கிற காசை கொடுத்துட்டு போ, நான் உன்னை இங்கே கொண்டு வந்தவங்களுக்கு கொடுத்து சமாளிச்சுக்கிறேன் என்று சொன்னார்.
இருந்திருந்தால் இவள் ஏன் அறை வாடகை கொடுக்க வக்கில்லாமல் அங்கே அடைந்து கிடக்கிறாள்? இ இல்லை சார். அவரை பரிதாபமாக பார்த்தாள். ரோந்துக்கு போன பசங்க ரொம்ப மோசம்மா. சார், நான் அப்படிப்பட்டவள் இல்லை என்று கெஞ்சினாள். நான் குடும்ப பொண்ணுன்னு நீங்கள் அங்கே கெஞ்சியும் உன்னை ஏன் இங்கே அழைச்சிட்டு வந்தாங்கன்னு தெரியுமா? உன்னிடம் பணம் காசு பிடுங்கிறது மட்டும் நோக்கமில்லை, நீ அழகா வேற இருக்க, நாதியத்தும் வேற இருக்கிற என்கிறதுனாலையும் தான். அவர் சொன்னதின் அர்த்தம் புரிய பத்மினிக்கு அடிவயிற்றில் அமிலம் சுரந்தது. ஐ ஐயா மறுபடியும் கெஞ்சலாக பார்த்தாள். நீ சொன்னதை நான் நம்புகிறேன் பத்மினி. ஊரை சுற்றி காட்டுறேன்னு அழைச்சிட்டு வந்து அறையில் தங்க வச்சு நகை பணத்தை எல்லாம் பிடுங்கி ஆளை நிற்கதியாக விட்டுட்டு போயிட்டான் உன் புருஷன்னு நீ சொன்னதை நான் நம்புகிறேன். ஆனால் ரோந்துக்கு போயிருக்க பசங்க நம்பலை. வந்து கவனிச்சுக்கிறோம்னு சொல்லாமல் சொல்லி உன் மேலே ஒரு கண்ணு வச்சுட்டு போயிருக்கானுங்க.
இன்ஸ்பெக்டர் வேற இல்லை, விடுப்பில் வெளியூர் போயிருக்காரு. அவனுங்க ரோந்து முடிஞ்சு வந்து உன்னிடம் வம்பு பண்ணுனா நான் ஒத்த ஆள். என் சொல் பேச்சையும் கேட்க மாட்டானுங்க. போலீஸ்காரங்களே கிரிமினலுக. அதான் நீங்கள் இப்போ அடிக்கடி பார்த்துருக்கீங்களே, ஆய் ஊயினா குற்றவாளிகளை அழைச்சிட்டு போய் கை காலை உடச்சி மாவுக்கட்டு போட வச்சு கழிவறையில் வழுக்கி விழுந்துட்டோன்னு கூசாமல் சொல்கிறாங்களே, அப்படித்தான். மாட்டிக்காதது மாதிரி எது வேணும்னாலும் செய்வானுங்க. அதான் நீ காசு கொடுத்த நான் விட்டுட்டேன்னு சொல்வேன் என்று சொன்னார். கேட்ட பத்மினிக்கு வயிற்றில் புலியை கரைத்தது. கூடவே இவர் சாதாரண போலீஸ் இல்லை, ஏட்டு. ரோந்து சென்றிருப்பவர்கள் இவர் அதிகாரத்திற்கு உட்பட்டவர்கள், பேச்சு சொல்லுக்கு கட்டுப்படக்கூடியவர்கள். உண்மையிலேயே தன் மேல் கரிசனம் இருந்தால் ஓடு கழுத துரத்தி அனுப்பிவிட்டு எக்காரணம் கொண்டும் இரவில் ஒரு பெண்ணை காவல் நிலையத்தில் வைத்திருப்பது சட்டப்படி தப்பு, அனுப்பிட்டேன் என்று சொல்லலாம். மாறாக பணம் கொடு சமாளிக்கிறேன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இவளுக்குள் யோசனை ஓடியது. என்னம்மா பார்க்குற? எனக்கு பைசா வேணாம், எல்லாம் அவனுங்களுக்கு தான். ஆள் தான் கிடைக்கல, காசாவது கிடைச்சேன்னு திருப்திப்படுவானுங்க என்று சொன்னார். நியாயம், கையில் காசு இல்லையே. உன்னை அழைச்சிட்டு வந்தவன் ஒரு நாள்னு சொல்லி முன்பணம் கொடுத்து அரை வாடகை எடுத்தான். பத்து நாள் பைசா கொடுக்காம தங்கி இருக்க. கேட்டால் முதல் நாள் வந்து போன புருஷன் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்கிற. இப்போ வருவான் அப்போ வருவான்னு சேதி சொல்கிற. போனவன் வர்ற மாதிரியே தெரியலை. உன்கிட்ட கொடுக்குற வழியும் இல்லை. வேற வழியாத்தான் வசூலிக்கணும் போலிருக்கு என்று கட்டிட பொறுப்பாளர் இவள் வயிற்றில் கலவரத்தை ஏற்படுத்தி சென்ற இரவுதான் ரைடு என்று சொல்லி போலீஸ் காப்பாற்றியது என்று நினைத்தாள். இப்போது அதுவே யமனாக வந்து நின்று புலியிடம் தப்பி சிங்கத்திடம் மாட்டிய கதையாய் நினைக்க இவளுக்கு நெஞ்சு படபடத்தது. கடவுளே, என்னை காப்பாற்று. நெஞ்சில் கை வைத்தாள். தாலி தட்டுப்பட்டது. மனைவி என்று மதிக்காமல், கையில் தன் வாரிசு குழந்தை இருப்பது என்று கூட நினைக்காமல் பொறுப்பற்று எதற்கோ தன்னிடம் இருப்பதையெல்லாம் சுருட்டி கொண்டு ஓடினானே, அவன் பெயர் சொல்ல எதற்கு இது வெறும் ஆபரணம்? வேண்டாம், மானம்தான் முக்கியம் என்ற முடிவிற்கு வந்த பத்மினி சட்டென்று அதை கழற்றினாள். என்னம்மா பண்ற? ஏட்டு பதறினார். மானம் காக்க இதுதான்யா இருக்கு, என்னை விட்டுடுங்க என்று சொல்லி அவர் காலடியில் வைத்துவிட்டு குழந்தையுடன் வெளியே நடந்தாள். ஏட்டு இனியன் செய்வதறியாமல் திகைத்து அப்படியே ஆணி அடித்தாற்போல் நின்றார்.